எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் தூங்குவது போன்ற புகைப்படம் மற்றும் வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பாஜகவினர் வெளியிட்டு கேலி கிண்டல் செய்து வருகிறார்கள். இந்தியாவில் மழைக்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற மக்களவைக் கூட்டத்தில் வக்பு திருத்தச் சட்டம் தாக்கல் செய்து மத்திய பாராளுமன்ற மற்றும் சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் உரையாற்றியுள்ளார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எதிர் திசையில் அமர்ந்திருந்தார். அவருடன் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அனைவரும் அமர்ந்திருந்தார்கள். வக்பு சட்ட திருத்த மசோதாவை மத்திய பாராளுமன்ற மற்றும் சிறுபான்மை விவகாரங்கள் துறை அமைச்சர் தாக்கல் செய்தார். அது குறித்து அமைச்சர் கிரண் பேசிக் கொண்டிருந்த போது ராகுல் காந்தி கண்களை மூடி தூங்கும் நிலையில் அமர்ந்திருந்தார். இதனை பார்த்த கிரண் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி உறங்கிக் கொண்டிருப்பதை கவனித்து உரையை நிறுத்திவிட்டு அதனை பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டினார். இதனை கேட்ட பாஜக எம்பிக்கள் ராகுல் காந்தியை கிண்டல் செய்யும் வகையில் தொடர்ந்து சிரித்துக் கொண்டிருந்ததால் பாராளுமன்றத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் தூங்கும் நிலையில் உள்ள அந்த வீடியோ காட்சிகளையும் புகைப்படங்களையும் பாஜக மற்றும் வலதுசாரி ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கேலி கிண்டல் செய்து வருகிறார்கள். இதற்கு இடதுசாரிகளின் அமைப்பைச் சேர்ந்தவர்களும் CONGRESS தொண்டர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.